இன்றைய தியானம். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். யாத்திராகமம் 17:15-16. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக வந்ததான அமலேக்கியரை மேற்கொள்வது எப்படி என்று சொல்லி மோசேக்கு ஒரு காரியத்தை அங்கு விளக்கி சொல்லுகிறார். அதை நீங்கள் யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அமலேக்கியர் வர்றாங்க. எங்கன்னா ரெவிதீமிலே இஸ்ரவேலரோடே யுத்தம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலையுச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, அமலேக்கியர் இஸ்ரவேல் ஜனங்களோடு யுத்தம் பண்ண வர்றாங்க. யுத்தம் பண்ணும் பொழுது மோசே ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் யோசுவா கிட்ட. யோசுவா, நீ நமக்கு ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கும்படி நமக்காக யுத்தம் பண்ணுவதற்கு மனுஷரை தெரிந்து கொள். தெரிந்து கொண்டு நீ புறப்பட்டு போ, அமலேக்கோடே நீ யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் என்ன செய்வேன்னா, மோசே சொல்றாரு, நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நான் மலை உச்சியில நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஜெயம் பெறுவதற்கான வழியை இங்கு கர்த்தர் மோசே மூலமாக யோசுவாவுக்கு சொல்லி கொடுக்கிறார். யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடே யுத்தம் பண்ணினான் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் மோசேக்கு என்ன ஞானத்தை கொடுத்திருக்கிறாரோ, என்ன சொல்லி தருகிறாரோ, கற்றுத் தருகிறாரோ அதை யோசுவாவுக்கு சொல்றாரு. யோசுவா அதன்படியே செய்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடே யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலையுச்சியில் ஏறினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு இன்றைக்கு எழுத்தின்படி டைரக்டா பிதா குமார் பரிசுத்தாவியானவர் நம்ம கிட்ட நேரா வந்து அப்பியர் ஆகி நம்ம கிட்ட சொல்ல மாட்டார். கர்த்தருடைய ஊழியக்காரங்க மூலமாக ஆலோசனைகளை கொடுப்பார். நம்ம எப்படி யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை கேட்கிற நாம அதற்கு கீழ்ப்படிந்து அப்படியே நாமும் மலை உச்சியிலே அன்றைக்கு மோசேயும் ஆரோனும் எப்படி ஏறினாங்களோ அதுபோல நாம ஜெபம் என்கிற மலையில எப்பொழுதும் தனித்து தேவனோடு வாசம் பண்ணுவோம் என்று சொன்னால் நமக்கு விரோதமாய் வருகிற அமலேக்கியர்கள், அமலேக்கியர்கள்னு சொல்லும்போது சொந்த மாமிசம், நம்முடைய மாம்சம் நமக்கு விரோதமாக எழும்பி வரும்பொழுதெல்லாம் நாம கர்த்தருடைய ஜெப மலைக்கு கடந்து செல்ல வேண்டும். கர்த்தருடைய பர்வதத்துக்கு போகணும், கர்த்தருடைய பாதத்துக்கு போகணும், ஆண்டவருடைய சமூகத்துக்கு கடந்து போகணும் பிரியமானவர்களே. அப்படித்தான் மோசே, ஆரோன், ஊர் என்பவர்கள் 3 பேரா மலை உச்சிக்கு போறாங்க. மோசே முதல்ல என்ன செய்யறாரு? தன் கையை ஏறெடுத்திருக்கையில் அவர் மட்டும் கையை உயர்த்தி வச்சிட்டு இருக்கிறாரு, பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப இஸ்ரவேலர் அமலேக்கியரை மேற்கொண்டார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆனா திடீர்னு அவன் கை, மோசேயுடைய கை தாழ விழுது. கையை தாழ விடுகையில் அமலேக்கியர்கள் இஸ்ரவேலரை மேற்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். உடனே 12ஆம் வசனத்திலே மோசேயின் கைகள் அசந்து போயிற்றதை அன்றைக்கு ஊரும் ஆரோனும் பார்க்கிறாங்க. உடனே என்ன செய்யறாங்க? அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள், அதன் மேல் உட்கார்ந்தான். யாரு? மோசே. முதல்ல நின்று கொண்டு கோலை பிடிச்சிட்டு இருக்கிறான். இப்ப அவன் கை தாழ விழுறத பார்த்த உடனே, மோசேயினுடைய கைகள் அசந்து போனதை கண்ட உடனே அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அதுல உட்கார வைக்கிறாங்க. ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள் என்று பார்க்கிறோம். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையில் இருந்ததாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசேயினுடைய கைகள் அசந்து போகிற வேளையில ஆரோனும் ஊரும் அவன் கையை தாங்கி பிடிக்கிறாங்க. இன்றைக்கும் நாம் ஒரு வேளை ஜெப வேளையில சோர்ந்து போகும் பொழுது எழுத்தின்படி நம்மோடு கூட ஆவியில ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற ஜெப வீரர்களை, வீராங்கனைகளை, சகோதரிகள் சகோதரிகளை, சகோதரர்கள் சகோதரர்களை நாம் இணைத்து கொண்டு ஜெபிப்போம் என்று சொன்னால் யெகோவா நிசி நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவார். அல்லாவிட்டால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரே, ஆவியானவரே என்னோடு நீர் எனக்கு துணையாக நில்லுன்னு சொல்லி நாம் அவரை நோக்கி கூப்பிட்டு அவரோடு இணைந்து கொள்வோமானால் அசந்து போகிற நம்முடைய ஜெப வாழ்க்கையை தேவனாகிய கர்த்தர் மீண்டுமாய் உயிர்ப்பிப்பார். அங்கு பார்க்கிறோம், அவங்க கையை தாங்குனாங்க. இவ்விதமாய் அவர்கள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் அவங்க பிடிக்கிறாங்க. யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினாலே முறிய அடித்தான் என்று பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில நம்ம அமலேக்கியர்களை, நம்முடைய மாம்சத்தை மேற்கொள்ளணும்னா இதுதாங்க வழி, ஜெபம், ஜெபம், ஜெபம். ஆனால் நம்மளால் அது முடியலைன்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள கூட நம்ம தள்ளப்படுவோம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு ஆரோனையும் ஒரு ஊரையும் அன்றைக்கு மோசேக்கு கொடுத்தது போல நமக்கு கொடுப்பார் என்று சொன்னால் நாம் ஜெபிக்கிறதுல சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து நாம கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, கட்டாயம் நம்ம ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, அங்கு பார்க்கிறோம், பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவுகூரும் பொருட்டு ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழ் எங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். அந்த இடத்துல தான் மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான். அதாவது அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் அப்படின்னு அறிக்கை செய்கிறான். இன்றைக்கு நமக்கு விரோதமாய் அமலேக்கியர்கள் வருகிறார்களா? ரெண்டு கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 8 முதல் 16 வரை உள்ள வசனத்தை இன்றைக்கு வாசித்து நாங்கள் யாவரும் ஆண்டவரை ஜெபிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக இந்த அமலேக்கு ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறாப்பா. ஜெபிக்க முடியாதபடிக்கு ஒரு சோர்வு ஆண்டவரே, அவிசுவாசம், சரீர பலவீனம், பாடுகள் எல்லாவற்றை காட்டிலும் சிந்தனையிலே 24 மணி நேரம் போரிட்டு கொண்டிருக்கிறதான எல்லா விதமான அந்தகார வல்லமைகளுக்கு விரோதமாக யெகோவா நிசியே, நாங்களும் உமக்கு பலிபீடம் கட்டி உம் நாமத்தை தொழுது கொள்வதற்கு எங்களுக்கு ஆண்டவரே கிருபை தாரும், உதவி செய்யும். ஆண்டவரே, மோசேக்கு ஒரு ஆரோனை ஊரை கொடுத்தது போல எங்களோடு கூட இணைந்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை தந்து எங்களை வழி நடத்தும். எப்பொழுதும் அமலேக்கியர்களை மேற்கொள்வதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை வழி நடத்தப் போகிறது. கை ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.